அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அவடா ஒரு வழியை பூசாரியை செட் பண்ணி கூட்டிகிட்டு வந்தாச்சு பாருங்க பூசாரி சுதப்பாமல் கதையை சொல்லி அவனை காலி பண்ண வச்சிருங்க புரியுதா கதையை நல்லா மனப்பாடம் பண்ணிட்டேன் அப்படியே அவன்கிட்ட ஒப்பிச்சு அவனை ஓட ஓட விரட்டுறேன் போதுமா அது போதும் பூசாரி அவடா பார்ட்டி வீட்டில் தான் இருக்குது சொன்ன மாதிரி பூசாரியோடு வந்துட்டார் ஹவுஸ் ஓனர் ஆமாம் யாரை கேட்டிட்டு இவரை கூட்டிகிட்டு வந்த ஏப்பா பூசாரியை கூட்டிகிட்டு வர யாரை கேட்கணும் என்ன கேட்கணும் சரி பரவாயில்ல என்ன விஷயம்னு சொல்லிவிட்டு சீக்கிரமாக கிளம்புங்க எனக்கு வேலை இருக்குது இங்கே பாருப்பா பூசாரிக்கிட்ட எல்லாம் சொன்னேன் என்ன காரணம்னு அவரோட திருஷ்டி மூலமாக கண்டுபிடிச்சு சொல்லிடுவார் பூசாரியை கூட்டிகிட்டு வந்து அந்த செலவெல்லாம் வாடகையில் ஏற்றலான்னு பார்க்குறியா வாடகை பிரச்சனை இல்ல ஆவிதான் பிரச்சனை ஒரு வழியா பூஜை ஏற்பாடு பண்ணி பூசாரியும் தியானத்துல உட்காந்து கண்ணை மூடிட்டார் கண்ணை திறந்தாருன்னா என்னன்னு சொல்லிடுவாரு ஏ நீ கேட்க மாட்டியா வீடே ஒன்னோடது தானே நீ தான் தெளிவா கேட்கணும் அதுவும் பூசாரி கண்ணை திறந்துட்டாரு எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்க இருக்கிறதே ரெண்டு பேர் அப்புறம் என்ன எல்லாரும் எப்ப பூசாரி நம்ம ரெண்டு பேரை தான் அப்படி சொல்றாரு பூசாரியோட பேச்சே சரியில்லையே ஆ கரெக்டாக நம்மளை ஜட்ஜ் ஐயா சமாளிப்போம் இங்கே பாரு தம்பி இது சாதாரண வீடு இல்லை இந்த வீட்டுக்கு ஒரு கதையே இருக்கு இதுவரைக்கும் இந்த ஹவுஸ் ஓனர் அந்த கதையை எனக்கு சொல்லவே இல்லையே எப்போ எனக்கே இப்போ பூசாரி சொல்லி தான் தெரியும் உனக்கே தெரியாத கதை பூசாரிக்கு எப்படி தெரிஞ்சது எப்பா அவரு இப்போ ஞான திருஷ்டியில் கண்டுபிடிச்சிருக்காரு ஆமாம் தம்பி இப்போ அந்த கதையை ஞான திருஷ்டியில் வந்து போச்சு அந்த கதையை இப்போ நான் சொல்கிறேன் நல்லா கேட்டுக்கோ படம் எடுக்கிற அளவுக்கு கமர்சியலாக இருக்குமா ஆஹா ஏப்பா விளையாடுற நேரமா இது நானே விடவெடத்து போயிருக்கேன் என்னமோ ஓ வீட்டு கதவை தட்டுன மாதிரியும் கொலுசு சத்தத்தை நீ கேட்ட மாதிரியும் விடவெடத்து போயிருக்கேன்னு சொல்ற ம் யார் கேட்டா என்னப்பா வீடு என்னோடது அப்போ கதவு தட்டின எப்பா அது யாருன்னு எனக்கு தெரியாது ஆமா அது யாருன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன் பூசாரி நீங்க ஞானதிருஷ்டியில் கண்டுபிடிச்ச கதையை முத சொல்லுங்க இப்போ நான் கதை கேட்குற மூடில் இல்லை போயிட்டு இன்னொரு நாள் கழிச்சு வாங்க எப்பா அவர் என்ன சினிமாவுக்கு கதை சொல்லவா வந்திருக்காரு அப்புறமா வர சொல்கிற கேளுப்பா கதை கேட்குறதுக்கெல்லாம் ஒரு மூடு வேணும் இப்போ அந்த மூடு எனக்கு இல்லை ஏப்பா பூசாரிக்கு மூடு இருக்கிறப்பவே கதையை கேட்டிருப்பா இல்லைன்னா என்ன மறந்துடுவாரா ஏப்பா காசு செலவு பண்ணி கூட்டு வந்திருக்கம்பா எனக்காக கேளேன்ப்பா ஓகே அவுட்லைன் சொல்லுங்க பிடிச்சிருந்தா முழு கதையும் கேட்குறேன் என்ன அது அவுட்லைனா இந்த பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க